பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி என்றைக்கும் இல்லாத அதிசயமாக மழை பெய்யுது. ஆனால் காலையில் டிவியில் சொன்னாங்க மழை வரும்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. மழை பெய்யுது, ரொம்ப சந்தோஷமான விஷயம். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா? இப்போ நம்ம வந்து கிச்சனுக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா குக்கரில் பருப்பு வேக போட்டிருக்கிறேன். இன்றைக்கி வந்து துவரம் பருப்பு போட்டு முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு சாம்பார் வைக்கலான்னு. இதில் என்னென்ன போட்டுக்கிறேன்னா துவரம் பருப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் தக்காளி, பூண்டு, கொஞ்சமாக விளக்கெண்ணெய். இந்த துவரம் பருப்பை மூடி போட்டு நல்லா மசிய வேக விட்டுறலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் பருப்பு போட்டு குழம்பு வைக்கணும், அது வந்து லட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையான்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி தான் பருப்பு போட்டு சாம்பார் மாதிரி வச்சுருவேன். இப்போ பருப்பை மூடி போட்டு நல்லா வேக வச்சு விட்டுறலாம். நீங்கள் விளக்கெண்ணெய் ஊற்றுறதுனால பருப்பு வந்து நல்லா மசிய வந்து போயிடும், சரிங்களா? அதுக்காகத்தான் விளக்கெண்ணெய் ஊற்றுறது. வயிறு டைஜஷனுக்கும் ரொம்ப உதவி செய்யும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா கேஸை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா குக்கர் மூடி எடுங்க. உள்ள கேஸ் இருக்கிறதுக்கு எடுத்தோம்னா மூஞ்சியில் அடிச்சிரும். பார்த்தீங்களா? சூப்பராக பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து கொஞ்சம் பருப்பு நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்போ தக்காளி எல்லாம் கெட்டி கெட்டியாக இருக்குதுல்ல, அதனால் நீங்கள் பருப்போட போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும், சரிங்களா? இப்போ அதை நல்லா பருப்பை மசிச்சு விட்டுட்டு நம்ம சாம்பாருக்கு உண்டான காயெல்லாம் போட்டுடலாம். நான் எப்படி சாம்பார் வைக்கிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறேன் இன்றைக்கி. முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, உப்பு, சாம்பார் தூள், இது எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இதில் நான் கொட்டிக்க போகிறேன். எல்லாம் இந்த பருப்பில் கொட்டிட்டு சாம்பாருக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த தண்ணி போதும். அதனால் நான் எல்லாம் கலந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். மூடினா குக்கர் மூடி கிடையாது, சும்மா சாதாரணமாக மூடி போட்டுட்டு. ஏன்னா குக்கர் மூடி போட்டு நம்ம மூடி வச்சோன்னா முருங்கைக்காயெல்லாம் கஞ்சி கஞ்சி ஆகி போயிடும். சரி, வேகட்டும். இப்போ இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா கேரட் பீட்ரூட் ரெண்டும் சேர்ந்து பொரியல் ஆகிட்டுருக்குது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பாரும் கேரட் பீட்ரூட் பொரியல் தான். தயிர் இருக்குது, அவ்வளோதான் சாப்பாடு. ஓகேங்களா? சரி, நான் அப்புறமா காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பாரில் காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இனி ரொம்ப நேரம் விட்டோம்னா நம்ம வந்து இந்த முருங்கைக்காயெல்லாம் குச்சி குச்சியாக ஆகி போயிடும், எல்லாம் தனித்தனியாக கரண்டு போயிடும். சரி, இப்போ வந்து நம்ம வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவு புளி உரப்பு வேணுமோ அந்த அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அவ்வளோ எலுமிச்சம்பழம் சைஸு, நெல்லிக்காய் சைஸு அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா புளி வந்து ஒவ்வொரு புளியும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஒரு புளி வந்து ரொம்ப புளிப்பு இருக்கும், ஒரு புளி வந்து புளிப்பு கம்மியாக இருக்குது, ஒரு சில புளி இனிப்பு கலந்துருக்கு. அதனால் நம்ம அந்த புளிப்பு சுவை மட்டும் பார்த்துக்கிட்டு உப்பு புளி காரம் இந்த மூணும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எந்த சமையலுமே நல்லா தூக்கலாக இருக்கும். அதனால் நீங்கள் உப்பு புளி காரம் மூணும் கரெக்டாக போட்டுக்குங்க. இது ஒரு கொதி வந்த உடனே எடுத்து வச்சுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும், அவ்வளோதான். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம், வெந்தயம், கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். இதெல்லாம் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் வெந்த உடனே 2 வரமிளகா சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா வேகணும். தாளித்து ஊற்றியாச்சு. கொஞ்சமாக மல்லி இலை போட்டுருவோம். போட்டுட்டு ஒரு 2 செகண்ட் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் சாம்பார். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? Okay, bye.